எம்மா தப்பிச்சோண்டா சாமி. யாத்தாடி எம்மா இப்படி மின்னல் வேகத்துல ஓடி வர வச்சுட்டாவளே. யாத்தாடி இதுக்கு மேல ஓட கிடையாதுமா, இங்கனே ஒரு ஓரமா உட்காருவோம். என்னக்கா இங்கேயே உட்கார்ந்துட்டியா? பின்ன என்னால இனி ஓட கிடையாதுமா. ஏன்க்கா இப்படி பேயறிஞ்ச மாதிரி உட்கார்ந்திருக்கிய? பேயறிஞ்ச மாதிரி உட்கார்றதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல என் காலு மேல காலை வச்சு மிதிச்சிட்டு உட்கார்ந்திருக்க பாரு, உன் காலை எடுடி. சாரிக்கா, தெரியாம காலை மிதிச்சிட்டேன். ஏதாடி அம்மா, உயிர் போய் உயிர் வந்த கதையெல்லாம் இருக்கு. ஏய் அப்பா, என்ன கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சிட்டு கிடக்க? பின்ன என்னக்கா, துன்பம் வரும் போதெல்லாம் சிரிச்சிடணும். அப்பதான் வந்த துன்பமும் இவங்க கிட்ட வேலைக்கு ஆகாதுன்னு திரும்பி பார்க்காம ஓடியே போயிரும். துன்பம் ஓடி போறதெல்லாம் இருக்கட்டும், அது என்ன மீச அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கு உன் முகத்துல? மீசைக்கு என்ன விட்டு பெரிய மனம் இல்லையோ என்னவோ. சரி மேனகா, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நீ போட்டிருந்த குடுகுடுப்புக்காரன் Dress எங்க? அது எந்த இடத்துல கிடக்கும் யாருக்கு தெரியும்? மரகதக்காவுக்கு மைனி அதான் அந்த விஜயாக்கா உலக்கைய தூக்கிட்டு ரெண்டு போடு போட்டதுலயே தலை தெறிக்கையில ஓடி வந்திருக்கோம். என்ன வேணா அடிச்சு போட்டாவாம்மா, குறுக்கெல்லாம் என்ன வலிக்கு தெரியுமா? என்னக்கா வலிக்கா? ஆமா, மரகதக்கா கிட்ட நல்ல பேரு வாங்கலாம்னு இங்க வந்தா இந்த பேதியில போவாகிட்ட உலக்கையால அடி வாங்கினதுதான் மிச்சம். அக்கா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, எனக்கு வலிக்கவே இல்லையே. என்னது, அடி வாங்கினாலும் உனக்கு வலிக்கவே இல்லையா? ஆமாக்கா, ஏன் தெரியுமா, ஏற்கனவே நம்ம தெருவுல உள்ள எல்லார்கிட்டையும் வாரியலாலையும் நல்ல மாப்பு ஸ்டிக்காலையும் கையாலையும் காலாலையும் அடியும் மிதியும் வாங்கின உடம்பு பத்தியலா எல்லாம் மறுத்து போச்சு. அதான் விஜயக்கா குறுக்குல ரெண்டு உலக்கையால அடி அடிச்சாவோ அது கூட வலிக்கவே இல்ல. மறுபடியும் திருப்பி உலக்கைய வச்சு அடிக்க வந்தாவல்ல, அப்ப நான் கீழே குனிஞ்சிட்டேன்க்கா. ஆமா, நீ குனிஞ்சிட்ட, அந்த அடியெல்லாம் எனக்கெல்லாம் விழுந்துச்சு. விஜயக்கா அடி மிஸ் ஆயிட்டுன்னு நினைச்சேன், பரவாயில்ல மிஸ் ஆவல. யாத்தாடி, மரகதக்கா மைனி பயங்கரமான ஆளா தான் இருக்காவோ. ஆமாக்கா, நாம எல்லார்கிட்டயும் வாரியலாலையும் மாப்பு ஸ்டிக்காலையும் தான் அடி வாங்கியிருக்கோம். ஆனா விஜயக்கா ஸ்ட்ரைட்டா உலக்கே எடுத்துட்டு வந்தாவ பத்தியா, அங்க நிக்க வந்தாக்கா. எங்க அங்க நிக்காவளா? எங்க நிக்காவ? ஏக்கா, நீங்க இன்னும் அந்த பயத்துல இருந்து மீளவே இல்லையா? சும்மா எல்லாரும் பேச்சுக்கு சொல்லுவாங்கல்ல, அங்க நிக்கிறவன்னு, அதே மாதிரி தான்க்கா சொன்னேன். நீ வேற பேசாம இருமா, விஜயான்னு பேரை கேட்டாலே மனசுக்குள்ள படபடன்னு பயமா தான் இருக்கு. எப்படி சாமர்த்தியமா வீட்டுக்குள்ள வாங்கன்னு கூட்டிட்டு போய் ஒரு ஜூஸையும் கொடுத்து உலக்கையால சாத்தி எடுத்துட்டாவ நம்மள. ஆமா, ஜூஸ் குடிச்சோம் பாத்தியாக்கா. ஏற்கனவே கொஞ்ச நேரம் வயிறு கடமுட கடமுடன்னு தான் இருந்துச்சு. ஆனா அந்த அடிய வாங்கின பயத்துல அதெல்லாம் சரியாயிட்டுன்னு நினைக்கேன். ஏக்கா, நான் ஜூஸ் குடிச்சது அத அந்த அக்கா முதுகுலே ரெண்டு உலக்கையால போட்டவல்ல, போட்ட போடல வாந்தி எடுத்துட்டே அவ்வளவு ஜூஸையும். என்னது வாந்தி எடுத்துட்டியா? பரவாயில்லையே, நீயும் நல்ல சாமர்த்தியமான ஆளா தான் இருக்க. ஆமாக்கா, சாமர்த்தியமான ஆளா இருந்தா தானே இந்த உலகத்திலே பொழைக்க முடியும். அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அந்த மீசையை எடு. ஐயோ ஐயோ, என்ன மேனகா, உனக்கு இப்படி ஒரு விளையாட்டு தானா? உன் முகத்துல இருந்து மீசை எடுனா அந்த மீசை எடுத்து என் மூக்குல ஒட்ட வச்சிருக்கா. ஏக்கா, ஒரு உண்மையை சொல்லட்டா? என்ன விட உங்களுக்கு தக்க அந்த மீசை ரொம்ப அழகா இருக்கு. இப்ப அப்படியே ஒரு டயலாக்க விடுங்களா. டயலாக்கா? எந்த டயலாக்? எங்களுடன் விஜயக்கா வீட்டிற்கு வந்தீர்களா? வேதி மாத்திரை கலந்த ஜூஸை குடித்தீர்களா? இல்லையெனில் முதுகில் உலக்கையால் அடியை வாங்கினீர்களா? ஏக்கா, அந்த டயலாக் எல்லாம் சொல்லுங்கக்கா. உங்க வாயால கேட்டா இன்னும் கொஞ்சம் சிரிப்பா இருக்கும். ஆமா, என்ன பார்த்தா உனக்கு என்ன சிரிப்பு ஊட்டுற ஆள் மாதிரியா இருக்கு? ஏக்கா, எதுக்குக்கா அப்படி மீசைய தூக்கி கீழே போட்டிய? ஏற்கனவே அந்த குடுகுடுப்பக்காரன் ட்ரெஸ்ஸுக்கு வாடகை வேற கொடுக்க வேண்டியிருக்கு. நீங்க எப்படி மீசைய தூக்கி கீழே போட்டேன்னா? ஆமா, வர வழியில எங்கேயோ காணாம போயிட்டேன்னு பதில் சொல்லிட வேண்டியதான். அப்படி இல்லனா எங்க உளுந்து கிடக்கோ அங்கன உள்ள அட்ரஸ் கொடுக்கணும், அவன் வந்து எடுத்துட்டு போயிருவான். நமக்கு என்ன? ஏக்கா, இப்படி எல்லாம் பொறுப்பில்லாத மாதிரி பேசாதேக்கா. ஏ அப்பா, நான் வேற குறுக்கு வலிக்கம்மா. மேனகா, நீ கொஞ்சம் பேசாம இருந்துக்க. ரெண்டு அடியாவது உன் முதுகுல விழுந்திருக்கல, ஆனாலும் வலி இல்லைன்னு சொல்லிட்ட பாரு. ஏக்கா, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும். அதே மாதிரி நல்லது பண்ணணும்னு நினைக்கும் போதும் சில அடிகள் எல்லாம் விழதாங்க செய்யும். அதெல்லாம் நம்ம சமாளிச்சு முன்னேறணும். பரவாயில்லையே, நீ கூட கருத்து சொல்ற அளவுக்கு வளர்ந்துட்டியே. என்னக்கா செய்ய? விஜயகாவுக்கு என்ன பேச்சு திறமை, பேச்சு திறமையிலேயே வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் நம்மள அடி அடி அடிச்சு போட்டாவளே. ஏக்கா, அதே மாதிரி நமக்குள்ளேயும் நிறைய திறமை இருக்குக்கா. அந்த திறமைய வச்சுதானே இன்னைக்கு வேஷம் போட்டு அவங்க வீட்டுக்குள்ள போனோம். தாத்தாடி, இனிமேல் இந்த பக்கமே வரக்கூடாதும்மா. அப்படி எல்லாம் சொல்லாதேக்கா. முதல் படி எடுத்து வைக்கும் போது சில தடைகள் எல்லாம் வரத்தான் செய்யும். நாம அதெல்லாம் தகர்த்து எறிஞ்சு ரெண்டாவது படியில ஏறணும்க்கா. எம்மாடி, நீயே எத்தனை படி வேணாலும் ஏறிக்கம்மா. நான் எங்க வீட்டு படியை ஏறகலியாம ஆயிரப்படாது. ஏக்கா, இவ்வளவு பயந்து போயே இருக்கியே? ஆமா, உனக்கு கொடுத்த அடியும் பாதியெல்லாம் சேர்த்து நானா வாங்கியிருக்கேன். மொத்தமா அடி வாங்கினா எனக்கு தான் தெரியும். உள்ளூர்ல அடி வாங்கியிருக்கோம், எப்படியோ சமாளிச்சிட்டோம். இப்படி ஊரை விட்டு ஊரை வந்து அடி வாங்குற அளவுக்கு நம்ம நிலைமை ஆயிட்டே. ஏக்கா, எதுக்கும் பதறாதீங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. அத கூடவே நான் இருக்கம்ல. நீ இருப்பம்மா, ஆனா என்னால இப்ப நிமிர்ந்து உட்கார கழியல. என்னக்கா ஆச்சு? மேலுச்சலா, மேலுச்சலா, மறுபடியும் அந்த புயல் கிளம்பி இந்த பக்கமா வருது பாரு. என்னது புயலா?
ஒரு தென்றல் புயலாகி வருதே. தாத்தாடி, நீ பாடுமா பாட்டு, நீயா பாட மாட்ட. இதுக்கு மேலயும் இந்த கண்ணாடி கிழவி கிட்ட என்னால அடியையும் மிதியும் வாங்க முடியாதும்மா. ஏக்கா, என்ன பயந்து ஓடுதிய? இங்க பாரு மேனு செல்லம், என்னால அந்த கிழவியை சமாளிக்க முடியாதும்மா. மேனகா, இன்னும் எதுக்கு அங்கே நின்னுகிட்டு இருக்க? ஓடியா.
எங்க அந்த ரெண்டு பேரையும் ஆளைய காணலையே, யாருன்னு நினைச்சு என்னை ஏமாத்திட்டு போறாவோ?
ஐயோ, இந்த மேனகாவுக்கு அறிவும் கிடையாது, மூளையும் கிடையாது. அடி வாங்கினவகிட்டயே பக்கத்திலேயே போறா பாரா.
எமாடி, இந்த பக்கமா ஒரு கோடங்கி போன நீ பாத்தியாமா?
ஏக்கா, நானும் அந்த ஆளை தாங்க தேடிட்டு இருக்கேன். போன வாரம் எங்க வீட்டுல இருந்து குறி சொல்லி 2-3 கோழியை களை வாங்கிட்டு போயிட்டாங்க.
பேதில போவான், கோழியை களவாங்கிட்டு போயிட்டானா?
ஆமாக்கா, அதுவும் நாட்டுக்கோழி. அப்புறம் ஒரு 5-6 முட்டையும் சேர்த்து களை வாங்கிட்டு போயிட்டாங்க. நானும் அந்த ஆளை தாங்க அந்த பக்கமா தேடி வந்தேன்.
அந்த ஆளு எங்க வீட்டுக்குள்ள வந்து நகையெல்லாம் களவாங்க பார்த்தா பாத்துக்க. உலக்கையால 4 அடிய போட்டு இந்த பக்கமா தான் ஓடியே வந்தான் பாத்துக்க.
ஏக்கா, நானும் அந்த ஆளை பார்க்கல பாத்துடுங்க. நீங்க பாத்தீங்கன்னா எங்க வீட்டு பக்கமா வர சொல்லுங்க. வாரியலால அந்த ஆளுக்கு 4 சாத்து கொடுத்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ஆமாம்மா, கூட ஒரு பொம்பளையும் வந்தா. அவளுக்கு முடிய பார்த்தாலே சரியில்லை. 4 முடியை விட்டுட்டு ஒரு ஒத்த ரோசா வச்சுக்கிட்டு நல்லா சிலிப்பிக்கிட்டு வந்தா.
ஏக்கா, நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போங்க. அந்த ஆளை பார்த்தா நானே அடிச்சு விரட்டுதேன்.
சரிம்மா. ஆமா, ஒண்ணும் இந்த ஊர் பக்கமே பார்த்தது இல்லையே.
ஏக்கா, நான் இந்த ஊருக்கு புதுசுக்கா, எனக்கு பக்கத்து ஊர் தான்.
சரிம்மா, அந்த ஆளு கண்ணில் பட்டாம்னா என்கிட்ட சொல்லு என்ன.
ஆ சரிங்கக்கா.
என்ன வருது வரவம்மா, வீட்டுல நிம்மதி இருக்க கலிதா.
பயந்தாங்குழி பக்கடா, 4 முடி கீதாக்கா. பாத்தேலாக்கா எப்படி சமாளிச்சேன்னு? நீங்க என்னடானா பயந்து போய் ஒரு ஓரமா நின்னு எட்டி பாத்துக்கிட்டு இருக்கிய. எம்மாடி, நீ சரியான ஆளுதாம்மா. உன் கூட வந்தா நாங்க தான் மாட்டிக்கிடணும். நீ எப்படியாவது தப்பிச்சுக்கிடுவ. உஷாரான ஆளுதாம்மா நீ. அந்த விஜய கிழவி உலக்கையால அடிச்ச அடியில என் குறுக்கெலும்பே உடைஞ்சு போச்சு. வீட்டுக்கு போய் நாட்டுக்கோழி சூப் வச்சு குடிச்சாதான் கொஞ்சம் உடம்பு பரவாயில்லாம இருக்கும். ஏக்கா, நம்ம கமலாக்கா வீட்டு பக்கத்துல ஒரு 2 நாட்டுக்கோழி மேய்ஞ்சிட்டு கிடந்து, இன்னைக்கு சூப் வச்சிருவோமா? சூப்பர் மேனு சூப்பரான ஐடியா கொடுத்த. நாட்டுக்கோழி சூப்பு டாப்பு டக்கரா இருக்கும். அதுவும் திருட்டு நாட்டுக்கோழி சூப்புனா அமோகமா இருக்கும். விஜயாக்கா, மறுபடியும் நாளைக்கு வாரோம்.
ச்சே, என்ன செய்யதுனே ஒண்ணும் புரிய மாட்டேக்க.
Chinnaponnu, என்னாச்சு Chinnaponnu உங்க மாமியாருக்கு?
வாங்கக்கா.
நீ திருதுப்புன்னு போன் பண்ண உடனே வேலையெல்லாம் போட்டு போட்டு ஓடியே வரம்பத்துக்க. அவன் எதுக்கு நீ ஏன் இப்படி கோவத்துல உட்கார்ந்திருக்க?
என்னக்கா செய்ய, எல்லாம் என் நேரம்.
ஏன் Chinnaponnu என்னாச்சு? ஆமா, உங்க மாமியார் இப்ப எங்க?
ஏக்கா, எங்க மாமியாருங்க அடுக்காலையில வழுக்கி விழுந்துட்டாவக்கா. சொன்னோம்ல உங்ககிட்ட.
ஆமா சொன்ன, அதனால தானே ஓடியே வந்தேன்.
வழுக்கிதாங்கா விழுந்தாவோ. அதுக்கப்புறம் எத்தே எத்தேன்னு கூப்பிட்டு பார்த்தா எந்திரிக்கவே இல்லை பார்த்துடுங்க. டாக்டர் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேங்க்கா. டாக்டர் வந்து பார்த்துட்டு எங்க மாமியாருக்கு தலையில பயங்கரமா அடிபட்டிருக்கா, அதனால கண்ணே முழிக்கலக்கா இன்னும்.
அப்படியே Chinnaponnu, கண்ணு முழிக்காமலா இருந்தாவோ?
ஆமாக்கா, இந்நேரம் வரைக்கும் கண்ணே முழிக்கல. எங்க மாமியாரு கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாவலாம்.
ஐயா, வலிக்கு விழுந்ததுல உங்க மாமியார் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாவளா?
ஆமாக்கா, எல்லாம் இந்த படுபாவி பேஜில போவா என் சம்மந்திகாரி இருக்காள்ல, அவளாலதான்க்கா வந்தது.
என்னாச்சு Chinnaponnu? உங்க மாமியார அடிச்சு அடிச்சு போட்டாளா?
இல்லக்கா, என்ன பாக்கிறதுக்குன்னு ரேவதி அவங்க பெரியம்மாவும் வந்திருந்தாவோ.
யாரு, நம்ம மேனகாவோட சம்மந்திகாரியும் உன் மாமியாருமா?
ஆமாக்கா, மத்தியான நேரம் வந்தாவ பத்தியில, அப்போ சாப்பிடாம அனுப்பக்கூடாதுல்ல, அதனால அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்து அனுப்பிட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு தாங்க உட்காந்துருந்தோம். எங்க மாமியார் என் சம்மந்திகாரிட்ட 5-6 பாத்திரம் கிடக்கிட்டே அதை மட்டும் கழுவி வச்சிருந்தாக்கா சொன்னாவோ. அவ பாத்திரமும் கழுவல ஒன்னும் கழுவல, ஆளையே காணலக்கா வீட்டுல.
என்னதான் ஆளை காணலையா?
ஆமாக்கா, ஆளையே காணல, பாத்திரமும் கழுவல ஒன்னும் கழுவல. எங்க மாமியாருங்க அடுக்காலைக்குள்ள போய் பார்த்தாவளா அந்த ஆளை வழுக்கி விழுந்துட்டாவோ.
ஒன்னு சொல்லுதேன் Chinnaponnu, உங்க மாமியார் எப்படியோ நீ எப்படியோ எனக்கு தெரியல, ஆனா உன் சம்மந்திகாரிய வீட்டுக்குள்ள விட்டது ரொம்ப தப்பு.
ஆமாக்கா, எனக்கும் தான் பிடிக்கல. ஆனா அதையெல்லாம் உங்க மாமியார் தானே சொல்லியிருக்காவோ. உங்க மாமியார் சொல்லி அதை என் மாமியார் கேட்டு தானே என் சம்மந்திகாரிய வீட்டுக்குள்ள ஏத்திருக்காவோ.
என்னத்த சொல்ல, ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு கடைசியில கஷ்டப்படுறது நாம தான். உன் மாப்பிள்ளை மேலே எனக்கு கோவம் இருக்கு. உன் மாப்பிள்ளை தானே இங்க ஏத்தாப்புல வீட்டுக்கு என் தங்கச்சியை குடி வைக்கணும்னு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காரு.
இந்த வீட்டுல நம்ம யார்கிட்ட என்னத்தை சொல்லக்கா, நம்ம பேச்ச யாராவது கேட்பாவளா? கடைசியில சொல்ல போனா என் ஃப்ரெண்டு அவன் கஷ்டப்படுதான், அவனுக்காக தான் நான் இங்க என் தங்கச்சி ஏத்தாப்புல கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லிடுவாரு. ஆனா இவளோட கடந்து நாளா சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
திமிரு பிடிச்சவா. சரி, வீட்டுக்குள்ளதான் வந்தாள்ல, பேசாம இருக்க வேண்டியதானே.
இப்ப எங்கட போனானே தெரியலையேக்கா.
இரு Chinnaponnu, சாயங்காலம் எப்படி வீட்டுக்குள்ள வருவாள்ல, வந்த உடனே ஒரு சாக்க போட்டு அவளை அமைக்கிறணும் பாத்துக்க. புடிச்சு வச்சு சேர்ல கெட்டி வச்சு முட்டைகளை உரிச்சு எடுத்துட்டோம்னு வச்சுக்க, ஒரு வாரமா வீட்டுல உட்கார்ந்துருப்பா. எங்கேயும் போக மாட்டா, யாரு பிரச்சனைக்கும் போக மாட்டா, எந்த சண்டையும் இழுத்துட்டு வரமாட்டா.
ஆமாக்கா, அப்படிதான் செய்யணும். இன்னைக்கு அவ சாயங்காலம் வரட்டும், முட்டைகளை உரிச்சு போடுதேன் உரிச்சு.
ஆமா, உங்க மாமியார் எங்க?
அதான் சொன்னோம்லக்கா, இன்னும் கண்ணு முழிக்காம தான் இருக்கா ஒண்ணு.
சரி வா, ஒரு எட்டு போய் பாப்போம். என்ன பாடா இருக்கம்மா, உள்ள சோத்த தின்னுக்கிட்டு நிம்மதியா இருக்குது கிடையில. பிரச்சனை மேல பிரச்சனை. அது வந்து மேனகா வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சாலே பிரச்சனை தானே. ஐயோ, என்னாச்சு?
அதான் சொன்னோம்லக்கா, மாமியார் கோமா ஸ்டேஜ்ல இருக்கா ஒண்ணு.
Chinnaponnu, அது உங்க மாமியாரு. ஆனா எங்க மாமியார பாரு.
ஆ, பொண்ணு தாய் பாட்டிக்கு என்னாச்சு?
ஒருவேளை தோழிகள் ரெண்டு பேரும் ஒரேடியா கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாவளா?
கோமா ஸ்டேஜ்னு சொன்னதுக்கு பக்கத்து வீட்டு கோமதி அக்காவை கூட்டிட்டு வரேன்ல பொண்ணு தாய் பாட்டி சொன்னாவோ. ஆனா இப்ப பொண்ணு தாய் பாட்டியே கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாவளா?
எதை எதை எந்திரிங்க.
ஐயோ, பொண்ணு தாய் பாட்டி எந்திரிக்க மாட்டேங்காவளா?
எதை எந்திரிங்க. என்ன மருமோள, சாயங்காலம் 4 மணி ஆயிட்டா, நம்ம சங்கரன் கடையில போய் ரெண்டு வடையும் ரெண்டு பச்சியும் கொஞ்சம் போல காப்பியும் வாங்கிட்டு வா. எப்பாடா, எங்க மாமியார் கண்ணு முழிச்சிட்டாவம்மா. என்னாச்சு மருமோள? கொஞ்ச நேரம் அசந்து தூங்கிட்டேன்.
நல்ல வேளை பொண்ணு தாய் பாட்டி கண்ணு முழிச்சிய, இல்லன்னா உங்களுக்கும் சேர்ந்து இல்லன்னா கோமதி அக்காவை அங்க கூட்டிட்டு வந்திருக்கணும்.
இது எந்திரிங்க, தூக்கம் வந்ததுன்னா வீட்ல வந்து படுத்திருக்க வேண்டியதானே. மருமோள, பரிமளம் இன்னும் கண்ணு முழிக்காம கிடக்கா. அதான் சரி பக்கத்துல உட்கார்ந்திருப்பமேனு உட்கார்ந்திருந்தேன். அப்படியே எனக்கு கொஞ்சம் கண்ணா சந்துச்சா அந்த ஆளை படுத்து தூங்கிட்டேன் பாத்துக்க. ஏ பரிமளம், எவ்வளவு நேரம் தான் இப்படி கண்ணை மூடிட்டு தூங்கிக்கிட்டே இருப்ப? எந்திரி, காப்பியை குடிக்கணும்ல. இது பரிமள பாட்டி வலிக்கு விழுந்து கோமா ஸ்டேஜ்ல எல்லாம் படுத்து கிடக்காவோ? என்னமோ சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு கிடக்க மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கியே. அதுக்கு என்ன அப்படியே தூங்கட்டும்னு விட்டுற முடியுமா? லேசு லேசு நம்ம தட்டி எழுப்புனாதான் கண்ணை முழிச்சு பாப்பா. அதுவும் சரிதான். ஆமா Chinnaponnu, இந்த வீணா போனவ எங்க போனா?
அதான் வீணா போனவன்னு சொல்லிட்டியல, அப்புறம் அவ எங்க போனா நமக்கு என்ன?
பொண்ணு தாயி, லேசா கண்ணு முழிச்சு பாரு. எவ்வளவு நேரமா உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு ஆசதியில உன் பக்கத்திலேயே கீழே படுத்து தூங்கிட்டேன் பாத்துக்க இவ்வளவு நேரமா. சரி, இவ்வளவு நேரம் தூங்குனதெல்லாம் போதும், முதல்ல எந்திரி, காப்பிய குடிப்போம். ஒரு நாள் ஒரு கனவு, அதை நான் மறக்கவும் முடியாதே. வந்துட்டா மேனா மினிக்கி. ஆமா, என்ன எல்லாரும் கூட்டமா நிக்கிதியே? என்ன எங்க அம்மா தூங்கிக்கிட்டு இருக்காவோ? ஆமா ஆமா, உங்க அம்மா தூங்கி நீ இப்ப பாடுனல கனவு, அதே மாதிரி கனவு கண்டுகிட்டு இருக்காவோ, அதத்தான் நாங்களும் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இல்லையே, எங்க அம்மா படுத்து கிடந்துகிட்டு கனவு காணுற மாதிரி இல்லையே. மைனி, எல்லாம் உங்க வேலை தானோ?
வாய மூடுட்டி, வாரியல் எடுத்து சாத்த. அடுக்கால பூரா தண்ணியை சிந்தி போட்டு போயிட்ட நீ பாட்டுக்கு. உங்க அம்மா அதெல்லாம் வழுக்கி விழுந்துட்டாவோ.
என்னது, என் தாய் வலிக்கி விழுந்துட்டாவளா? ஆமா, அதத்தானே இவளும் சொன்னா. இல்ல மைனி, நீங்க போய் சொல்லுவீங்க. நீங்க பல நாள் எங்க அம்மா மேல உள்ள கோவத்துல எங்க அம்மாவை நீங்க அடிச்சு போட்டீங்க, எனக்கு நல்லா தெரியும். இன்னும் ரெண்டு அடி சேர்த்து போடு Chinnaponnu. திமுரு பிடிச்சவ பேச பேச பாரா. மைனி, என்ன நீங்க அடிச்சு போட்டேல்ல, இதுக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும். என் திமிரு பிடிச்சவள, என் மவளை கை நீட்டி அடிச்சு போட்டிய, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்?
எது?
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் மவளை கை நீட்டி நீ அடிச்சிருப்ப. தாயே, என்ன பெத்தவளே. பரிமளா, நீ பேசாம இரு பொண்ணு தாயி, எனக்கு எல்லாம் தெரியும். எவ்வளவு செல்லமா என் மவளை வளர்த்து வச்சிருக்கேன், அவளை நீ கை நீட்டி அடிச்சு போட்டிய, உன் கைய முறிச்சு போடாம்டி. ஆஹா, என்னாச்சு Chinnaponnu மாமியாருக்கு? அப்படி சொல்லுமா, உன் செல்ல மவளை கை நீட்டி அறையதுக்கு உன் மருமவளுக்கு எவ்வளவு தைரியம்னு பாத்தியாமா? அதுவும் நான் அந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நீ என் மேல பாசமா இருக்கீல்ல, அத பார்த்து மைனிக்கு பொறாம. அந்த பொறாம எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு தாம்மா நீ படுத்து தூங்கிட்டு இருக்க நேரமா பார்த்து என்ன அரைஞ்சு போட்டாவோ. எப்படி எல்லாம் என் மேல பழிய போடுதாவோன்னு பாத்தியாமா? நம்ம வீடு நம்ம ராஜ்யங்கிற அதிகாரத்துல இருக்காவம்மா மைனி. நீ சொன்ன மாதிரி என்ன அடிச்ச கைய முறிச்சு போடுமா, அப்பதான் மைனிக்காரிக்கு உன் மேல பயம் கொஞ்சமாவது இருக்கும். நீ மருமகளே மருமகளேன்னு பாசமா கூப்பிட்டுட்டு இருக்கேல்ல, அதான் மைனிக்காரிக்கு திமிர் எடுத்து போய் இருக்காவோ.
என்னாச்சு? என் சம்மந்திக்காரிக்கு பேச்சும் சரியில்லை, எங்க மாமியாருக்கு பேச்சும் சரியில்லை. ஒருவேளை வலிக்கு விழுந்து தலை அடிபட்டு இவ்வளவு நேரமா கோமால இருந்ததுல எங்க மாமியாருக்கு மூளை ஏதாவது கலங்கி போச்சா? மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க போறாவளா?
என்ன Chinnaponnu, உங்க மாமியார் உங்க சம்மந்திக்காரி இப்படி பேசிட்டு இருக்காவோ?
ஆமாக்கா, எனக்கும் அதான் ஒண்ணும் புரியல.
வாமா, என்ன பாத்துக்கிட்டு நிக்க? மைனிகாரிக்கு ரெண்டு கையையும் உடைச்சு போடு, அப்பதான் என்ன அடிக்கவே வர மாட்டாவோ. என்ன அடிச்சதுக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேட்டாலும் விட்டாதம்மா. மருமகள, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அறிவு இருந்தா ஏமா என்ன அடிச்சிருக்க போறாவோ? <laughs> பாத்தேலா மைனி, எங்க அம்மா எப்பவுமே என் பக்கம்தான். என் மவளை செவுட்டுல அரைஞ்சிய ஒரே ஒரு அடியோட ஏன் நிப்பாட்டிட்ட?
எம்மா என்னடி அம்மா நொம்மான்னு கிடக்க? உன்னையெல்லாம் எவ்வளவு அடிச்சு மிதிச்சு துவைச்சாலும் பாவமே வராது. என்னம்மா நீ நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீயும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க? என்ன Chinnaponnu, உன் சம்மந்திகாரி சொன்ன மாதிரி உன் மாமியார் நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுதாவோ?
ஏக்கா அதான்க்கா எனக்கும் ஒண்ணு புரியல. கோமா ஸ்டேஜ்ல இருந்து எந்திரிச்ச உடனே எங்க மாமியாருக்கு மைண்ட் பூரா மாறி போயிட்டுன்னு நினைச்சேன். ஆனா மாறலக்கா, அப்படியே தான் இருக்காவோ.
உன் மைனிகாரி கிட்ட அறிவு இருக்கான்னு கேக்கிய? முதல்ல உனக்கு இருக்காடி. ஏமா மைனி மாதிரியே நீயும் என்ன அடிச்சு போட்ட? என்ன உன்னை அடிக்காம மடியில தூக்கி வச்சு கொஞ்சம் வாட்டி செய்யணும். மூளை கெட்டவள, நீ எப்பதான் திருந்துவியோ? ஏமா ஏமா இப்படி எல்லாம் பேசுத? உன் செல்ல மவளை இப்படி அடிச்சு போட்டியே, உனக்கு மனசுக்கு வருத்தமா இல்ல? எடி, நீ கூறு கெட்டு போய் இருந்தேன்னா அதுக்கு நான் என்னடி செய்ய முடியும்? உன் மாமியாரும் உன் சம்மந்திகாரியும் வந்திருந்தவளாட்டி அவங்கள கவனிக்கணுமே, சாப்பாடு வச்சு கொடுக்கணுமே கொஞ்சமாவது உனக்கு நினைப்பு இருந்தாட்டி? நம்ம மாமியார் நம்ம மேல கோவமா இருக்காவோ, அவங்களை எப்படியாவது சமாதானப்படுத்துவோமே, அவங்களுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்து நல்ல பேர் எடுப்போமேன்னு உனக்கு நினைப்பு இருந்தாட்டி? சோத்தையும் பொங்கி அடுப்புல கிடந்த குழம்பையும் ஊத்தி தின்னுபிட்டு எங்கேயோ போயிட்டா. எம்மா, வயிறு பசிச்சதுன்னா சாப்பிடதானமா செய்யணும், நேரத்தோடு சாப்பிட்டாதானே உடம்புக்கு நல்லதுன்னு நீ தானே சொல்லியிருக்க. அதுக்குன்னு சோத்தை மட்டும் தின்னுக்கிட்டு இருந்தா போதுமாட்டி, ஒண்ணு ரெண்டு வேலையெல்லாம் பார்க்காண்டமா. வீட்டுக்குள்ள அம்மா நம்மள சேர்த்துக்கிட்டான்னு சந்தோஷத்துல இருந்தியா? வீட்டுல அம்மைக்கு வயசாகுது, நம்ம மைனி இப்பதான் மாசமாயிருக்கா, அவளால அதிகமா வேலை செய்ய முடியாது. சரி நம்ம தான் ஒண்ணு ரெண்டு வேலையை செஞ்சு கொடுப்போமேனு உனக்கு கொஞ்சமாவது எங்க மேல அக்கறை இருக்காட்டி? எப்படி இருக்கும் மாமியாரையும் மருமகளையும் எப்படிடா பிரிக்கலாம்னு இவ திட்டம் போட்டுட்டு இருப்பா. உன்னை அடிச்சு அடிச்சு எனக்கு கை நம்பி வலிக்கு, கொஞ்சமாவது உனக்கு மனசாட்சி இருக்காட்டி? கூறு கட்டவள, வீட்டுக்கு வந்த மாமியாரையும் சம்மந்திகாரையும் கவனிக்கிறது உனக்கு துப்பு இல்ல. சரி நம்ம தான் இருக்கமேனு விட்டாச்சு. ஒரு 5-6 பாத்திரம் கிடக்கு, அதை மட்டும் கழுவி வச்சுட்டு போன்னு சொன்னதுக்கு வீடு பூரா தண்ணியாக்கி விட்டுட்டு போயிட்டியேடி. என்னம்மா சொன்ன? வீடு பூரா தண்ணியா கிடந்துச்சா? நான் வீட்டையெல்லாம் ஒண்ணும் கழுவி விடலையேம்மா. ஆமா, அப்படியே கழுவி விட்டுட்டாலும் போதுமே. நானும் வீடு பூரா ஏன் மேனகா மேனகான்னு தேடிக்கிட்டே இருந்தேன், ஆள அணக்கமே இல்ல. சரி அடுக்காலையில நின்னு பாத்திரம் தான் கழுவுதா அவளுக்கு நினைச்சுக்கிட்டு அடுக்காலைக்குள்ள வந்தா அடுக்கால பூரா ஒரே தண்ணி. ஏம்மா, நான் அடுக்காலைக்கு போய் தண்ணி தாகமா இருந்தேனே, ஒரு டம்ளர் தண்ணி தாம்மா குடிச்சேன். நான் தண்ணி எல்லாம் ஒண்ணும் கீழே சிந்தல.
ஆ டிங்கு நீயா?
ஆமாக்கா, நானேதான். மேனகாக்கா அடுக்காலையில நின்னு தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா, அவ்வளவு தண்ணியும் கை தவறி கீழே கொட்டி போட்டாவோ. ஆஹா, டிங்கு. எடி, நீ பொய் சொல்லி தப்பிச்சிரலாம்னு பாத்தியோ? என் டிங்கு என்னைக்குமே பொய் சொல்லாதடி. தண்ணி அப்ப நீ தானே சிந்தி போட்டிருக்க? அம்மா, அது வந்து பரிமளா பாட்டி, மேனகக்கா தண்ணி கீழே சிந்தின உடனே வெளியே கிடக்கப்பட்ட மேட்டை எடுத்துட்டு வந்து இந்த தண்ணி மேல போடுங்க காணு நான் சொன்னேன். அதுக்கு அந்த அக்கா கேட்கவே இல்ல. போ டிங்கு, உன் வேலைய பார்த்துட்டு போ, இல்லன்னா உன் மேல கல்ல தூக்கி எறிஞ்சிருவேன்னு சொன்னாங்க. இந்த காக்காக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட இந்த கூறுகட்டவளுக்கு இல்லையே. உனக்கு தான் புத்தி இல்ல, தண்ணியை கீழே சிந்திட்ட, ஒரு மேட் எடுத்தாவது போட வேண்டியதுதானே? டிங்கு சொல்லிருக்கல, கேட்க வேண்டியதானே? எம்மா, நான் இந்த வீட்டு மாவா, அதுவும் உன் செல்ல மாவா. இந்த டிங்கு பேச்சையெல்லாம் என்னால கேட்க முடியாது. என்னடி சொன்ன? கேட்க முடியாதா? பல்ல தட்டி கையில குடுத்துருவோம் பாத்துக்க. அது சொன்ன பேச்சையும் கேட்கல, அதுக்கு மேல கல்லதுக்கு எரிஞ்சிருவேன் நான் சொன்னேன். அம்மா, அது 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 வந்து அதுக்கு இருக்கப்பட்ட அறிவு கூட உனக்கு இல்லடி. உன் மேல தான் கல்லதுக்கு போடணும். உன்னால நான் தான் அந்த தண்ணியில வழுக்கி விழுந்தேன். நான் விழுந்ததுனால சரியா போச்சு. இந்நேரம் என் மருமவ அடுக்காலைக்குள்ள போய் அவ வழுக்கி விழுந்திருந்தா, அதானே மாசமா இருக்க பிள்ளை வழுக்கி விழுந்திருந்தானே என்ன ஆயிருக்கும்? இப்ப தெரியுத பொண்ணு தாயி, இவள நான் எதுக்கு வீட்டுக்குள்ள சேர்க்காம இருந்தேன்னு. சரி, அதுக்குன்னு அப்படியே ஒதுக்கி வச்சிட முடியுமா? சரி, நல்ல பிள்ளையா ஆயிருவா, சொல் பேச்செல்லாம் கேப்பான்னு தான் அவளை வீட்டுக்குள்ள சேர்க்க சொன்னேன். இவன் இப்படி திமிரு பிடிச்சு போய் இருப்பான்னு நான் கனவுலையும் நினைச்சு பார்க்கலையே. என்னடி முழிச்சுக்கிட்டே நிக்க? முன்னாடி எல்லாம் உன் மாமியார் வீட்டுல இருந்து 10-15 நாள் இங்கே வந்து கிடப்பிய. சோபாலையும் உட்கார்ந்துகிட்டு ரிமோட்டையும் கையில வச்சுக்கிட்டு ஒரு போனையும் கையில வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டே இருப்ப. இருந்துகிட்டே ஏன் மைனி அதை செஞ்சு தாங்க இதை செஞ்சு தாங்கன்னு நல்ல வாய்க்கு ருசியா தின்னுகிட்டு இருந்தியே. இன்னைக்கு அவ மாசமா இருக்கா, அதுவும் நம்ம வீட்டு பிள்ளைன்னு உனக்கு கொஞ்சமாவது நினைப்பு இருக்காட்டி? ஒரு கூறு கிடையாது. ஏன் மேனகா, உனக்கு எத்தனை பேர் சொன்னாலும் உனக்கு புத்தியே வராதா? இப்படி எல்லார்கிட்டயும் அடியும் மிதியும் வாங்கிக்கிட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட பொறுப்பே வராதா? எக்கா, என்ன பார்த்து அப்படி சொல்லாதீங்க. நான் இப்போ பொறுப்புணர்ச்சியோட தான் ஒரு வேலை விஷயமா போயிட்டு வந்தேன். ஆமா, அப்படியே பொறுப்புணர்ச்சியோட கலெக்டர் உத்தியோகத்துக்கு போயிட்டு வந்திருக்கா. ஏம்மா, அப்படி எல்லாம் சொல்லாதம்மா, எனக்கும் பொறுப்புணர்ச்சி எல்லாம் இருக்கு. ஆமா, அதத்தான் பார்த்தனே. ஏதோ வலிக்கு விழுந்ததுல லேசா எனக்கு அடிபட்டு, இல்லன்னு வச்சுக்க ஒரேடியா போய் சேர்ந்திருப்பேன். சரிம்மா, அதான் உனக்கு ஒண்ணும் ஆகல இல்ல. இந்த டாக்டர் வேற கோமதியை பார்த்தாதான் பரிமளத்துக்கு சரியாகும்னு வேற சொல்லிவிட்டாரு. நானும் கோமதி வீட்டுக்கு நடையா நடந்து அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். அவ ஊருக்கு போனவ இன்னும் வந்து சேரல.
என் பொண்ணு தாய் பாட்டி, அது கோமதி அக்காவை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லல, எங்க மாமியாரு கோமா ஸ்டேஜ்ல இருக்காவோன்னு சொன்னாரு டாக்டர்.
நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, ஆனா கோமதி வர்றதுக்குள்ளே என் பிறண்டு பரிமள கண்ணு முழிச்சு பார்த்தாளா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
ஐயோ ஐயோ, பொண்ணு தாய் பாட்டிக்கு கோமாவுக்கும் கோமதி அக்காவுக்கும் வித்தியாசமே தெரியல.
இந்த பாருடி, உன் மைனிகாரி நம்ம வீட்டுக்கு வந்த மருமவ, அவளை நல்லபடியா பாத்துக்கிட வேண்டியது நம்ம கடமை. நீ உன் மாமியார் வீட்டுல இருந்து வரும்போதெல்லாம் உன்னை கவனிச்சுக்கிட்டது உன் மைனிகாரி தானடி. அதனால இப்ப அவளை கவனிக்க வேண்டிய பொறுப்பு நம்ம ரெண்டு பேருக்கும் இருக்கு. உன்னை 10-15 பேருக்கு சோத்த பொங்கி போடு, வீட்டு வேலையை செய்யலாம் ஒண்ணும் சொல்லல. உன் மரும உன்னை நல்லபடியா பாத்துக்கிட மாட்டாமா? என்னைக்கா இருந்தாலும் நான் தான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவேன்னு வாய்ச்சாவளால் மட்டும் விட்டிய. ஒரு நாள் குழம்புக்கு மசாலா அரைச்சு தந்துகிட்டு என்ன வறுத்து வரட்டி நீ? எம்மா, நீ சொன்ன வேலையெல்லாம் நான் செய்யதனமா செஞ்சேன். இந்த பாருடி, நீ இந்த வீட்ல இருந்தேனா வீட்டு வேலையெல்லாம் பாத்துக்கிடணும். உனக்கு சம்மதம்னா மட்டும் வீட்டுக்குள்ள இரு, இல்லன்னு வச்சுக்க உன் வீட்டை பார்த்து போயிட்டே இரு. என்ன முடிவெடுக்கலாம்? வீட்லயே இருக்கலாமா, இல்லன்னா நம்ம வீட்டை பார்த்து ஓடியே போயிடலாமா? நம்ம கூட வந்த கீதாக்காவுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா நான் தான் எங்க அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். வீட்ல இருந்து வெளிய போறேன்லடி, எங்க போறேன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டாலே போலாம்லடி. அவ எங்க போயிருப்பா? அந்த நாலு முடி கீதா இருக்கால, அவ கூட ஊரை சுத்தி இருப்பா. சொல்லிட்டி, அந்த கீதா கூட போய் வீடு வீடா போய் குழம்பு வாங்கி தின்னுட்டு இருந்தியோ? இல்லம்மா, இல்ல. பொய்யெல்லாம் சொல்லாதடி. அந்த 4 முடி தான் உன் கூட்டுக்காரி. இன்னைக்கு அவ வரட்டு, 4 முடியும் இடுங்கி எடுத்து போடுவேன். இங்க பாரு மேனகா, எல்லாரும் சேர்ந்து உன்னை ஏசிக்கிட்டு இருக்காவோன்னு நினைக்காத. உனக்கு எல்லாரும் புத்திமதி தான் சொல்லிக்கிட்டு இருக்காவோ. அது எனக்கு தெரியும்க்கா. எவ்வளவுதான் கோவப்பட்டாலும் எங்க அம்மா எனக்கு புத்திமதி தான் சொல்லுவாவோ. நம்ம தெருவுல எல்லாருக்கிட்டையும் அடியும் மிதியும் வாங்கியிருக்கேன். காணாத குறைக்கு நீங்களும் என்ன அடிச்சு போட்டே இல்லக்கா? ஆமா, அது வேண்டாத வேலை செஞ்சானா அடிக்கதான் செய்வோம். வேணும்னா பாருங்கக்கா, எல்லாரும் என்ன ஏசிக்கிட்டு இருக்காவோ, அதே மாதிரி நீங்களும் என்ன ஏசிக்கிட்டு இருக்குதிய. ஆனா ஒரு நாள் இல்லனா ஒரு நாள் மேனகா உன்னாலதான் இந்த நல்லதெல்லாம் நடந்திருக்குன்னு நீங்க என்ன புகழத்தான் போறீங்க. இப்படி வாய்க்கிலேயே பேசுறதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. எம்மா, உன்னையும் பெருமைப்படுத்துவேம்மா. ஆமா ஆமா, பெருமைப்படுத்ததெல்லாம் இருக்கட்டும். மேல மொட்டை மாடியில காய போட்டுக்க பெச்சிட்ட முதல்ல எடுத்துட்டு வா. போட்டியங்க, மழை வர மாதிரி வேற இருக்கு. கவலைப்படாதம்மா, நான் போய் எடுத்துட்டு வரேன். போட்டி, காலையிலேயே காய போட்ட பெச்சிட்டு மழை வந்துருமோன்னு கவலையா இருக்கு, போய் எடுத்துட்டு வா. ச்சே, வாட்டி போட்டி, நீ எங்க அம்மா இப்படி பேசிட்டு இருக்காளே. கூடிய சீக்கிரத்துல வா தங்கமே, வா என் செல்ல மகளேன்னு எங்க அம்மா வாயால என்ன கூப்பிட வைக்கணும். கூப்பிட வைக்கணும் என்ன, நான் கூப்பிட வைப்பேன். மழை வருது மழை வருது குடை கொண்டு வா. எப்பயாவது போவா, மழை வருதுடி, சீக்கிரமா போய் பெட்ஷீட் எடுத்துட்டு வா. போறேம்மா போறேம்மா, போயிட்டே இருக்கம்மா. போறேன் போறேன்னு சொல்லிட்டு இங்கே நின்னுட்டு நிக்கா. போட்டீங்க. இங்க பாரி பரிமளா, சும்மா பிள்ளைய போட்டு ஏசிக்கிட்டே இருக்காத. அவ கொஞ்சம் செல்லம் கொடுத்து வளர்த்ததுனால விளையாட்டு பிள்ளையாவே இருக்கா. அவளுக்கு கூடிய சீக்கிரமே பொறுப்பெல்லாம் வந்துரும். ஆமா ஆமா, இப்படி சொல்லி சொல்லியதான் நான் வலிக்கு விழுந்து இவ்வளவு நேரம் கண்ணு முழிக்காம கிடந்திருக்கேன். ஐயோ, எனக்கு கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. என்ன செய்யறதுனே ஒண்ணும் புரிய மாட்டேங்க. வந்துட்டாளா மேனா மினிக்கி? எத்தி என்ன இப்படி குறுக்கால நிக்கிய? வழிய விடுங்க. யாருக்கு குறுக்கால நிக்கா? தூரம் போட்டியங்க. கையில கலனி தண்ணி வச்சிருக்கேன், உன் தலையோட ஊத்திடுவோம் பாத்துக்க. எத்தை சும்மா Comedy பண்ணாதீங்க. இது Comedy யா? பேசாம போயிரு, உண்மையிலே உன் தலையில ஊத்திடுவோம் பாத்துக்க. எத்தை அந்த கழனி தண்ணியை கொண்டாங்க. தம்பி, என் கையில இருந்து புடுங்கி என் தலையில ஊத்திடலாம்னு பாக்கியோ? எத்தை இப்படி எல்லாம் பேசாதீங்க. எத்தை இது கொண்டாடி, மாட்டை கொண்டு போய் ஊத்தணும். எத்தை உங்களுக்கு இன்னைக்கு ரெஸ்ட், ஒரு வாரமா உட்காருங்க. இன்னைக்கு எல்லா வேலையும் நானே பாத்துக்கிடுவேன். என்னாச்சு எங்க அத்தைக்கு? எத்தை மழை வருதான்னு பார்த்தேன். எத்தை மழை வந்தா ஒண்ணும் கவலைப்படாதீங்க, சூடா பச்சி போட்டு தாரேன். வழிய விடுங்க தே. என்னாச்சு இவளுக்கு? அவ பாட்டுக்கு வந்தா என் கையில இருந்த கள்ளி பாத்திரத்தை வாங்கிட்டு போறா. ஒரு வேலையும் பார்க்காதீங்க, எல்லாத்தையும் நானே பாத்துக்கிட்டேன்னு சொல்லுதா. ஒருவேளை பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிட்டா? இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு நானும் பார்க்க தானே போறேன். அரை மணி நேரத்திற்கு பிறகு.
எடி என்னடி இதெல்லாம்?
அத்தா, உங்களுக்கு கண்ணாடி போட்டு கண்ணு தெரியலையா?
என்னடி அத்தான் பொத்தாண்டு கிடக்க? சோறு குழம்பு கூட்டு பொரியல்னு இத்தனை விதவிதமா இருக்கு. எத்தனை வீட்டுல போய் வாங்கிட்டு வந்த?
என்ன அத்தா இப்படி எல்லாம் சொல்லுவீங்க? நான் யாரு வீட்லயும் போய் குழம்பு கூட்டெல்லாம் வாங்கல. நான் தான் உங்களுக்காக எல்லாத்தையும் சமைச்சு வச்சிருக்கேன்.
என்னது நீ சமைச்சு வச்சிருக்கியா? அப்ப பயந்தாம்டி, உன்னை நம்பவே முடியாத. சாப்பாட்டுல ஏதாவது விஷத்தை கலக்கி வச்சிருக்கியா?
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க அத்தா, உங்களுக்கு எப்பவுமே Comedy தான். வேணும்னா பாருங்க, நானே சாப்பிட்டு காட்டுறேன். நான் எதுவுமே மிக்ஸ் பண்ணல. நல்லா உங்களுக்காக சுவையான சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன் அத்தா. நல்லா சாப்பிடுங்க. பாத்தீங்களா அத்தா? எனக்கு எதுவுமே ஆகல, நீங்க சாப்பிடுங்க.
தெருவுல இருக்கப்பட்ட எல்லார்கிட்டையும் அடியையும் மிதியையும் வாங்கி என் பொண்டாட்டி திருந்திட்டாளோ? திருந்தினா சரிதான், பரவாயில்ல. சோறு, குழம்பு, கூட்டு, பொரியல், சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்தையும் வகை வகையா செஞ்சு வச்சிருக்காள. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதா. நல்ல ருசியா இருக்க.
இந்த மனுஷன் நல்லா சாப்பிடுதாரு. இப்ப கேட்டுற வேண்டியதான். அத்தான் பரவாயில்லையே, மருமக ஒத்த ஆளா இருந்து அவ்வளவு சமையலும் பண்ணிருக்காளே. அத்தான்.
என்ன கீது?
அத்தா, அவ்வளவு பணத்தையும் என்கிட்ட கொடுத்துருங்க. என்ன உங்க அம்மா கிட்ட கொடுத்துறாதீங்க. வயசான காலத்துல கடுகு டப்பால வைக்க, உளுந்து டப்பால வைக்கேன்னு சொல்லிக்கிட்டு எங்கேயாவது வச்சுக்கிட்டு மறந்துடுவாவோ. இவன் என்னத்துக்கு என்ன பத்தி பேசிட்டு இருக்கா?
எந்த பணம் கீது?
அத்தா, அத கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன்ல யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தேல.
போன்லயா? ஆமா ஆமா ஆமா, தீபாவளி பண்டு பணம் தானே, 50,000 ரூபா. சரி சரி.
ஆஹா, தீபாவளி சீட்டு பணம் 50,000 ரூபாய் என் மாப்பிள்ளைக்கு கிடைச்சிருக்கா. இந்த பணத்தை நேரா கொண்டு எங்க மாமியார்ட்ட கொடுப்பாரு. அந்த 50,000த்துல ஒத்த ரூபா கூட குறையாம எல்லாத்தையும் நம்மளே வாங்கி விடணும். அந்த ரூபா தாங்க.
இடி, உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிட்டா, இல்லைன்னா கனவு ஏதாவது கண்டியா?
நீங்க போன்ல பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்லாங்க.
இடி, போன்ல பேசுனதெல்லாம் உண்மைதான். ஆனா இந்த வருஷம் நான் தீபாவளி சீட்டே போடலையே.
என்ன சொல்லுவீங்க மனுஷா?
ஆமாட்டி, நம்ம பக்கத்து தெரு கோவாலன்னே அடுத்த வருஷம் தீபாவளி சீட்டுக்கு சேருதியப்போ மொத்தம் 50,000 ரூபாய் கிடைக்கும்னு சொன்னாரு. அதைத்தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
அட பாவி மனுஷா, அடுத்த வருஷம் சீட்டுக்கா இப்ப பேசிக்கிட்டு இருந்தீரு.
ஆமாட்டி, நிம்மதியா என்ன சாப்பிட விடு.
எந்திரி ஓய். ஏடி, என்ன திமிரு பிடிச்சவள? என் மகன் சாப்பிட உட்கார்ந்திருக்கா, சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டேன்னு எந்திரின்னு சொல்லிட்டு இருக்கா. 50,000 ரூபாய் கிடைக்குங்கிற நினைப்புல இவ்வளவு சமையலையும் பண்ணி வச்சேன்.
அப்போ அத்தான் பொத்தாண்டு கிடந்தேட்டி.
என்னட்டி சொன்னா, இவ்வளவு நேரமா நீ பொங்கி எடுத்து வச்சிருக்கியா? ஆமா, தூர ஓடி இருப்பதுக்க. இவ்வளவு நேரமா காய்கறியை வெட்டி மசாலா அரைச்சி சோத்த பொங்கி வச்சிருக்கேன். என்னமோ நீ கை வலிக்க சமையல்லாம் பண்ண மாதிரில பேசிக்கிட்டு இருக்க. வாயில வரது அவ்வளவு பொய். 50,000 வேணுமாம்ல, 50,000 ரூபாய் உனக்கெல்லாம் 5 பைசா கூட கிடைக்காது. போட்டியாங்க. எவ்வளவு நடிச்சாலும் 5 ரூபா கூட நமக்கு கிடைக்க மாட்டேங்க. 5 ரூபாய் இல்லாட்டி 5 பைசா கூட கிடைக்காது.
திமிரு பிடிச்சவா என்ன நடிப்பு நடிச்சிட்டாமா ஒரு நிமிஷத்துல. சோத்த கொடுத்து நம்ம கிட்ட இருந்து ரூபாய ஆட்டைய போடலாம்ல பாத்துருக்கா.